Indian 2 படத்தை பார்த்து டேரக்டர் Lokesh Indian 2 படத்தை பற்றி சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, Indian 2 is proof of our Ulaganayagan Kamal sir's commitment to his craft. Kudos to Shankar sir for bringing grand visions to life on a massive scale with Anirudh's scintillating background score for the film. Can't wait for Indian 3 அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது வந்து Indian 2 படத்தை பார்த்து லோகேஷ் கனகராஜ் பயங்கரமாக இம்ப்ரெஸ் ஆகிட்டார் போல இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா கமல் சாரோட கமிட்மெண்ட் இந்த வயசுலையும் பார்த்தீங்கன்னா வந்து கமல் சார் வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. அதை தான் வந்து லோகேஷ் கனகராஜ் மீன் பண்ணியிருக்காரு. அண்ட் அதே மாதிரி சங்கர் சார் வந்து யூஸ்வலாகவே வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவரோட விஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக கிராண்டாக இருக்கும். ஸோ அதை வந்து லைஃபுக்கு கொண்டு வந்திருக்கார் சங்கர் சார் அப்படின்னு லோகேஷ் சொல்லியிருக்காரு. அதுவும் இவ்வளோ பெரிய மேசிவ் ஸ்கேலில். அப்புறம் கடைசியாக அனிருத்தியும் பாராட்டியிருக்கார் டைரக்டர் லோகேஷ். லோகேஷ் மட்டும் இல்லாமல் கார்த்திக் சுப்புராஜும் படத்தை பார்த்து சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, Indian 2 enjoyed Shankar sir's iconic big thoughts and larger than life scale execution of those thoughts on screen. You are an inspiration always sir. Kamal sir as always was lit, and to see Senapathy intro with Indian team was a nostalgic high. Like the way the film punches out some hard reality on the faces of aspiring rebels and sets up a dramatic stage for Indian 3. Can't wait for a standoff between Kamal sir and S.J. Surya. Gonna be crazy. Congrats Anirudh அப்படின்னு சொல்லிட்டு எல்லா காஸ்ட் அண்ட் க்ரூவையும் கங்க்ராட்ஸ் பண்ணியிருக்கார் டேரக்டர் கார்த்திக் சுப்பராஜ். ஸோ பேசிக்காக கார்த்திக் சுப்பராஜ் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் Indian 2 வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன். குறிப்பாக சொல்லணும்னா சங்கர் சாரோட இவ்வளோ பெரிய ஐகானிக் தாட், அதாவது லார்ஜர் தேன் லைஃப், இவ்வளோ பெரிய விஷனை வந்து சூப்பர்பாக ஸ்க்ரீனில் கொண்டு வந்து காட்டியிருக்காரு. ஸோ சங்கர் சார் எப்போவுமே நீங்கள் வந்து எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறமா கமல் சாரோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா நெருப்பு மாதிரி இருந்தது. குறிப்பாக சொல்லணும்னா சேனாபதியோட இன்ட்ரோ, கமல் சாரோட இன்ட்ரோ இந்தியன் மியூசிக்கில் வந்து பயங்கர நாஸ்டாலஜிக்காக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி வந்து படத்தை வந்து பயங்கரமாக பாராட்டியிருக்காரு. அதுவும் இல்லாமல் Indian 3 படத்துக்காக நான் வெயிட் பண்ணுறேன் Kamal sir and S.J. Suryah face ஆஃப்காக. Shankar சாரோட அடுத்த படம், அதாவது சங்கர் சார் தெலுங்குல ராம் சரணை வச்சு கேம் சேஞ்சர் அப்படின்ற ஒரு படத்தை வந்து எடுத்துகிட்டு இருக்காரு. அந்த படத்தோட ஸ்டோரி பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜோடது. கார்த்திக் சுப்புராஜோட ஸ்டோரியை வச்சு தான் சங்கர் சார் ஸ்க்ரீன் பிளே டைலாக்லாம் எழுதி கேம் சேஞ்சர் அப்படின்ற படத்தை வந்து பண்ணிகிட்ருக்காரு.